அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம். இந்த தக்காளி ரசம் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கும். எல்லா சைடு வச்சு சாப்பிட்டாலும் இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ரசம் சாப்பாடு சாப்பிட்றது ரசம்னா வேணானே சொல்ல மாட்டாங்க எல்லோரும். அந்தளவுக்கு ரசம் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கில் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த தக்காளி ரசத்துக்காக 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்னதாக நறுக்கிக்கிடுவோம். இந்த தக்காளி எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன் நறுக்கி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளியை அரையும் குறையுமா அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்போ தான் நம்ம பிணைஞ்சிக்கிறதுக்கு சரியாக வரும். இப்போ அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு இடிகள் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இப்போ மிளகும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். இதை இடிச்சுக்கிடுவோம். நல்லா இடிபட்டுருச்சு. மிளகும் சீரகமும் நல்லா இடிபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம பூண்டு சேர்த்துக்குவோம். பூண்டையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா நஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை வந்து சேர்த்தாச்சு, மல்லித்தழை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இடிச்சுக்கிறோம். பாருங்கள், எல்லாமே இடித்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேசன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்துக்குவோம். இந்த தக்காளியை சேர்த்து இருக்கிறதையும் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறோம். கொஞ்சம் அதில் திரண்டு இருக்கும், அதெல்லாம் பிணைஞ்சு விட்டோம்னா நல்லா நைஸாக வந்துடும். இப்போ இது எல்லாமே பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம நச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதிலே சேர்த்துக்குவோம்.
இது எல்லாமே இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். அது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுக்கிறோம். இது எல்லாத்தையுமே கரைச்சி விட்டாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி, இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இனி இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தா தான் நல்லது. ஏன்னா மஞ்சத்தூள் சேர்க்குறது ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஆன்டிபயோட்டிக் உள்ளது. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்டி நல்லா காயட்டும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். இந்த பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து, ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து இப்போ இது எல்லாமே நல்லா வெடிக்கட்டும். இதில் 3 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ரசத்தை சேர்த்துக்கலாம். பாதி ரசம் மட்டும்தான் சேர்த்துருக்கு, மீதியை சேர்க்கல. இப்போ இதை வந்து நம்ம பிணைஞ்சு விட்டுக்குருவோம். இந்த மிளகாயெல்லாம் நல்லா பிணைஞ்சு விட்டுக்குவோம். இப்போ வந்து எல்லாமே பிணைஞ்சு விட்டாச்சு. இதை வந்து மறுபடியும் அந்த ரசம் வந்து கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே சேர்த்துக்கிடலாம். இப்போ இதில் அந்த தாளித்து வச்சுருக்க ரசம் வச்சுருக்கோம்ல, அதை இதுலேயே சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்து இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன்.
இப்போ இதில் வந்து மல்லித்தழை, மேலாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இது கொதி வரட்டும். உப்பு சேர்க்கலை, உப்பு லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அதனால் உப்பு சேர்க்கல. இப்போ இது வந்து முறை கூட்டி வரட்டும், பார்க்கலாம். ரசம் இன்னும் கொதி வரல, கொதி வர்ற வரையும் இருக்கட்டும். நல்லா முறை கூட்டி வரணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இதுக்கு தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களை காமிக்கணுங்கிறக்காக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா சாப்பிட மட்டும்தான் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரசம் வெறும் ரசமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ அது முறை கூட்டி வரட்டும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா முறை கூட்டி வருது. இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி, கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ ரசம் சூப்பரான ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. எல்லா விதமான சைடு வச்சு சாப்பிட்டாலும் இந்த ரசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி ரசம் நீங்களும் வைத்து பாருங்கள். வச்சு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தக்காளி ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். மட்டன் வறுவல், சிக்கன் வறுவலோடு சாப்பிட்றலாம் அந்த ரசம் அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கனுக்கு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கில் தான் எங்கள் வீடியோ செய்யலாம். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.